Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, ஒன்றுமே புரியலே உலகத்திலே. தூக்கம் வராமல் நிறைய பேர் பாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த தூக்கம் வர்றதுக்கு வந்து எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது தெரியுமா? தூக்கம் மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வருது. டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் தூக்கம் வருது. புக்கு படிச்சுட்டே இருக்கணும், அப்போ தான் தூக்கம் வருது. இந்த தூக்கம் வர்றதுக்கு பல முறைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. எளிமையான முறை தூக்கம் வருவதற்கு, அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை என்று சொல்வார்கள். நீங்கள் படுத்த உடனே தூங்கணும் அப்படின்னா நல்லா உழைக்கணும். வேர்வை சிந்த உழைச்சிங்கன்னா தூக்கம் வந்துடும். இப்போது வேர்வை சிந்தெல்லாம் உழைக்கிறது இல்லை, அதனால் உங்களுக்கு தூக்கம்லாம் வராது. செல்ஃபோனோடவே படுத்திங்கன்னா எப்படி தூக்கம் வரும்? பொண்டாட்டியோட படுத்தாலாவது தூக்கம் வரும், இல்லை புருஷனோட படுத்தாலாவது தூக்கம் வரும். நீங்கள் ஏழரையோடவே படுக்கிறீங்க, அது அப்பப்போ சவுண்டு குத்தினே இருக்குது. ஏன்னா எங்கேயோ எவனோ செத்தான் வாழ்ந்தான் போனான் வந்தான் அப்படிங்கிறத 12 மணிக்கு WhatsAppல் எவனோ ஒருத்தன் அனுப்புகிறான். அதை வச்சு நீங்கள் பார்த்துட்டு ஓ நமக்கும் இப்படி ஆயிருமோ அப்படின்னு நினச்சி தூக்கத்தை தொலைச்சிட்றீங்க. முதல்ல தூக்கம் வரணும்னா இந்த ஏழரையை கொண்டு வந்து கீழே வச்சுட்டு, இல்லை நீங்கள் வந்து மாடியில் படுக்கிறீங்களா, இல்லை உங்கள் படுக்கை இடத்துலேருந்து தொலைவாக இந்த அலைபேசியை வைத்து விட்டாலே எல்லாரும் தூங்கிடுவீங்க. இந்த தலைகாணிக்கு அடியில் வச்சுக்கிட்டு, இல்லை நெஞ்சுக்கு மேலே வச்சுக்கிட்டு, என்ன இந்த மாதிரி இடத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தூங்குனீங்கன்னா எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வரவே வராது. தூங்கணும்னா முதல்ல இந்த செல்ஃபோனை தூங்குற இடத்துலேருந்து ஒரு 10 அடி தொலைவில் வச்சுட்டு படுத்து தூங்க தூக்கம் வரும். அதுக்கு வந்து எளிய வழிகள் சொல்லுங்கள், என்ன மருந்து சொல்லுங்கள், இதெல்லாம் கேட்காதீங்க. ஒரே மருந்து, செல்ஃபோனை தூக்கி தூரம் வச்சுட்டு தூங்குங்க, எல்லோரும் தூங்குவீங்க. அது கையில் இருந்தால் தூக்கம் வரவே வராது. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் ஏமாத்துகிற வேலை. நீங்கள் மருந்து சாப்பிட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது களை குடிச்சிட்டு கசகசா குடிச்சிட்டு தூக்கம் வரும், இந்த இலையை சாப்பிட்டா தூக்கம் வரும், அந்த இலையை சாப்பிட்டா தூக்கம் வரும், ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. செல்ஃபோனை வச்சு தூரத்துக்கு போட்டிங்கன்னா தூக்கம் வந்துடும், நல்லாயிருக்கும்.